ஹாய், என்னோட பொண்ணுக்கு புப்பிதின நீராட்டு விழா. அதுக்கு முத நாள் நைட்டு நம்ம வெத்தில பாக்கு நம்ம பிஸ்கத் தான் போட போகிறோம். மொய்க்கவருக்கு எல்லாமே நைட்டு சின்ன பிள்ளைய நம்ம தம்பி பிள்ளைய தங்கச்சி பிள்ளைய எல்லாம் சேர்ந்து நம்ம போட்டாச்சு. மறுநாள் காலையில் மேலே தாளம் எல்லாமே இருக்கும். எங்கள் அப்பா வீட்டில் இருந்தால் நம்ம சீர் கொண்டு போகணும். என் தம்பி தம்பி பொண்டாட்டி தான் சீர் கொண்டு போகணும். எல்லா சொந்தத்தையும் நம்ம கூட்டிருந்தோம். எல்லா சொந்தமும் வந்து ரொம்பவே மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. எல்லோரும் இப்படி இருந்து ஒன்றா போகிறதுல சீர் கொண்டு போகிறதுல இருக்க சந்தோஷம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. போய் வேட்டு வான வேடிக்கை போட்டு தான் போகணும். போய் நம்ம பொண்ணுக்கு தண்ணி ஊற்றுவாங்க. ஐயர் வச்சு இப்படி மாமா தாய் மாமா தாய் மாமா பொண்ணு பொண்டாட்டி தான் தண்ணி ஊற்றுவாங்க. தண்ணி ஊற்றி இப்படி அலசல் வச்சு தண்ணி ஊற்றி ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நம்ம வீட்டில் கட்டை விட்டு எல்லாமே கெட்டிருந்தது. ரொம்ப அழகாக மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. போயிட்டு நம்ம தண்ணி எடுக்கிறது நம்ம ஊரில் தண்ணி எடுக்கிறது வழமை. பெண்ணு சடங்கழிச்சு முடித்த உடனே தண்ணி எடுக்க போவோம். தண்ணி எடுக்க போய் தண்ணி எடுத்துட்டு வந்தாச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். மனசுக்கு ரொம்பவே நிறைவாக இருக்குது. இப்படி ஒரு ஃபங்க்ஷனில் தாங்க நம்ம எல்லாருமே கலந்து சொந்த பந்தங்கள் பேசியிருக்குது. அவ்வளோ மனசுக்கு நிறைவாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது.